சென்னை நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சி இன்னும் இரண்டு நாளில் முடிவடைய இருக்கிறது. இந்த வருஷம் வந்து நீலம் பதிப்பகம் சார்பாக நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூணு நூல்கள், புதிய நூல்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நூலுமே அதன் அதன் அளவில் முக்கியமான நூலாக இருந்தாலுமே கூட ஒரு ஐந்தாறு நூல்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அது வாசகர்களிடையே வாசகர்களிடையே ஒரு கவனத்தை பெற்ற நூல்களாக சில நூல்களை குறிப்பிட வேண்டுமானால் பாபா சாஹேப் அம்பேத்கரின் ஜனநாயகம் இந்த புக்கு வந்து ஜெயபாலனும் விஜயகுமார் ரெண்டு பேருமே பேராசிரியர்கள். அவங்க தான் இந்த நூலை வந்து தொகுத்திருக்காங்க. இந்த நூல் வந்து ஏன் முக்கியம் அப்படின்னா, குறிப்பாக வந்து கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவில் ஜனநாயகம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி வந்த பின்னால் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகம் குறித்து பார்வையும் வந்து மீளாய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அது குறித்து பேசுகிறாங்க. எந்த அளவுக்கு வந்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அரசியல் சட்டமாகட்டும், அவர் வலியுறுத்திய ஜனநாயகம் வந்து இந்திய மண்ணுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து நாளுக்கு நாள் பேசுபொருள் ஆகிட்டே இருக்கிற சூழ்நிலையில் அது குறித்து பாபா சாஹேப் அம்பேத்கர் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தொகுப்புகளில் ஜனநாயகம் குறித்து அவர் பேசிய மிக முக்கியமான கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு இது நூலாக வெளிவரு வந்திருக்கிறது. இதனுடைய சக்ஸஸ்ஸு பார்த்துட்டு நிறையா ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு இந்த நூல் மேலும் சில கட்டுரைகள் இணைத்து இது விரிவடைய இருக்கிறது. அது அந்த அதன் அளவில் இந்த நூல் மிக முக்கியமான நூல். அதற்கு பின்னால் வந்து ராம் முரளி மொழிபெயர்த்த அறக்குரல் அப்படிங்கிற இந்த புக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கு. எந்த ஏன் இது ரொம்ப முக்கியமான புக்கு அப்படின்னாக்கா, இது வந்து இதில் வந்து சிறுகதைகள் இருக்குது, கட்டுரைகள் இருக்குது, நேர்காணல்கள் இருக்குது. இந்திய நிலப்பரப்பு, இந்திய நிலப்பரப்புக்கு வெளியில் இருக்கக்கூடிய பல திரை இலக்கிய அரசியல் ஆளுமை ஆளுமைகளினுடைய சிறுகதைகள், கட்டுரைகள், நேர்காணல்கள் எல்லாமே இந்த தொகுப்பில் இருக்குது. இது வெவ்வேறு நிலப்பரப்பு வெவ்வேறு அரசியல் சார்ந்ததாக இருந்தாலுமே கூட மானுட அன்பு, சமத்துவம், சமூக நீதி அப்படிங்கிற அடிப்படையில் உலகம் முழுக்க இயங்கக்கூடியவர்கள் அவங்களுடைய துறையில் அவங்க சந்தித்த பிரச்சனைகள், இந்த சமூகம் என்னவாக மாற வேண்டும் என்று அவர்கள் தங்கள் படைப்புகளினூடாக வெளிப்படுத்திய எழுதிய விஷயங்களினுடைய தொகுப்பாக இது வந்திருக்கிறது. ஒரு பன்முக தன்மை கொண்ட ஒரு நூல் என்கின்ற அளவில் இந்த நூல் மிக முக்கியமான நூல் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதற்கு பின்னால் வந்து பேராசிரியர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் கோ பழனி அவர்களுடைய இந்த கொலையுண்ட காதலும் தெய்வமான பெண்களும் அப்படின்ற நூல் வந்து வெளியான நாள்லேருந்து ஒரு கவனம் பெற்ற நூலாக நான் பார்க்குறோம். அதற்கு காரணம் என்னென்னா வந்து நம்மளுடைய பண்பாட்டில் வந்து ஆணவ கொலை நீண்ட காலமாக நடந்து நடந்து வருது. இப்போ நம்ம அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக இப்போ கண்டெம்பரரியாக பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது. ஆணவ கொலைகள் ஆணவ கொலைகள் நம்மளுடைய சமூகத்தில் நீண்ட காலமாக வெவ்வேறு பெ பெயர்கள் நடந்து நடந்து கொண்டே வருகின்றது. அந்த கொலை செய்த குற்ற உணர்வு அல்லது வந்து அதற்கு பரிகாரம் தேடுவது, இது மாதிரியான நிறைய விஷயங்களில் வந்து கொலை செஞ்சவங்களை தெய்வமாக மாற்றுற ஒரு போக்கு நம்மளுடைய பண்பாட்டில் இருக்குது. இது சம்பந்தமான நிறைய நூல்கள் வந்திருக்கிறது. இருந்தாலும் வந்து கோ பழனி அவர்களுடைய இந்த நூல் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆய்வு நூல்.
இந்த நூல் வந்து மிகுந்த ஒரு ஒரு பெரிய கவனத்தையும் ஈர்ப்பையும் உருவாக்கிறதுன்னு உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு பின்னால் வந்து அழகிய பெரியவன் அவர்களுடைய குறுநாவல்கள் வந்து மிக முக்கியமான கவனத்தை இந்த புத்தக சந்தையில் அது வெளியான நாளிலிருந்து பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அழகிய பெரியவன் வந்து தான் எடுத்துக்கொண்ட கதைக்களத்தை வந்து ஒரு மூன்றாக பிரித்து பார்த்தோமானால், அவர் வந்து அரசியல் ரீதியாகவும் இலக்கிய ரீதியாகவும் மக்களினுடைய வாழ்வியல், இது மூன்றும் ஒரு சேர இருந்தாலுமே கூட அந்த படைப்பு இலக்கியத்தினுடைய தரம் குறையாமல் பார்த்து கொள்ளுபவர். ஒரு அதில் இப்போ வழக்கமாக வந்து தலித் டெக்ஸ்டில் வந்து பிரச்சார நெடி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த குற்றச்சாட்டின் மேலே உடன்பாடு இல்லை என்றாலுமே கூட அதையெல்லாம் மீறி எழுதி வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஒரு வெற்றி பெற்ற எழுத்தாளர் தான் அழகிய பெரியவன் அவர்கள். அவருடைய மொத்த படைப்பு வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியானாலும் இந்த குறுநாவல்களை மட்டும் தனியாக தொகுத்து பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அப்போது அழகிய பெரியவன் அண்ணங்கிட்ட அதை பற்றி பேசினப்போ அவர் ரொம்ப நல்ல ஐடியா அப்படி பண்ணலான்னாரு. அவருடைய குறுநாவல், இதுவரை அவர் எழுதிய குறுநாவல்களை மட்டும் தொகுத்து ஒரு நூலாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய கவனத்தை பெற்ற ஒரு நூலாக இருக்கிறது. தமிழகத்தில் அம்பேத்கர் இதழ்கள் அப்படின்னு ஆய்வாளர் எழுத்தாளர் அண்ணன் ஜே பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய இந்த இந்த நூல் வந்து மிக முக்கியமான நூல். நீலம் மாத இதழில் கடந்த பத்து மா மாதங்களாக வெளிவந்த அவருடைய கட்டுரையினுடைய தொகுப்பாக தான் இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. தமிழகத்தில் குறிப்பாக வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரனுடைய அரசியலுக்கு பின்னால் அவருடைய அரசியல், அவருடைய கோட்பாட்டை அடியொற்றி அதை பின்பற்றி உருவான இதழ்களினுடைய தொகுப்பு இந்த நூல். அவர் வெறும் அந்த இதழ்களில் வந்த கட்டுரைகளை மட்டும் அவர் தொகுக்கலை. அந்த இதழ்கள், அந்த இதழினுடைய செயல்பாடு என்னவாக இருந்தது, அதனுடைய கட்டுரைகளினுடைய அரசியல் என்னவாக இருந்தது, அவங்க அந்த காலகட்டத்தில் எப்படி செயல்பட்டாங்க, அவங்க எந்த விஷயத்துலலாம் வந்து கவனம் செலுத்தினாங்கன்னு அவரு அதற்கு அந்த இதழ்களுடைய தொகுப்பு தொகுப்புக்கு மேலே அவர் இந்த அந்த இதழ்களை பற்றி அவர் தொடர்ச்சியாக எழுதியதனுடைய தொகுப்பு தான் இது. இதை பார்க்குறப்போ தமிழகத்தில் அம்பேத்கரியர்கள் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக, இப்போ நம்ம அம்பேத்கரியர்கள்லாம் இந்திய அளவில் வந்து மகாராஷ்டிராவில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததா சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அம்பேத்கரியர்கள் மிக முக்கியமான வேலைகளை செய்திருக்கிறார்கள் அறிவுத்தளத்தில் குறிப்பாக. அதில் அவங்களுடைய இதழ் பணிகள் எப்படி இருந்தது, அவங்களுடைய அரசியல் வேலைகள் என்னவா இருந்தது, வட்டார ரீதியாக அவர்களுடைய அவர்கள் அவங்க செஞ்ச பல வேலைகள் வந்து தொகுக்கப்பட்டிருக்கிறது, இதழ்கள் அவை செய்திகளாக வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில் ரொம்ப அரிய செய்திகள் தமிழகத்தில் அம்பேத்கரியர்கள் எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் வந்து உதவும். அந்த அளவில் இந்த நூலும் ரொம்ப மிக முக்கியமான நூலாக நாங்கள் சொல்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட நீண்ட காலமாக வந்து பொங்கல் டைமில் தான் வந்து book fair வரும். ஜனவரி ஜனவரியினுடைய முதல் வாரம் ஆரம்பித்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தேதியில் முடிகிறது தான் வந்து பெரும்பாலும். ஒரு சில தேதிகள் மாறினாலும் பெரும்பாலும் இந்த தேதிகள் தான் வந்து இப்போ தான் முதல் முறையாக டிசம்பரினுடைய இறுதியில் ஆரம்பித்து பொங்கலுக்கு முன்னாலவே முடிகிற ஒரு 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 மாற்றம் இந்த முக முறை நிகழ்ந்திருக்கு. இது வந்து மக்களுக்கு வந்து எந்த அளவு இது போய் சென்று சேர்ந்திருக்கிறது, அல்லது வந்து இது இது போன வருடத்தை விட இது வந்து அதிகமாக இருக்கா இல்லையா அப்படின்றத எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு நாள் கழித்து தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து பொங்கல் பொதுவாக வந்து பொங்கல் ஹாலிடேஸில் வந்து வெளியூரில் வந்து புத்தகம் வாங்குற போக்கு வந்து கடந்த இரண்டு மூன்று வருடமாகவே லேசாக குறைஞ்சிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து புத்தக சந்தை வந்து நட நடக்குது. அதனால் கொஞ்சம் இங்கே வந்து அதனோட க்ரௌடு குறையிற மாதிரி இருந்தாலுமே கூட அது ஒரு இயல்பானது தான். ஏன்னா எல்லா மாவட்டத்திலையும் புத்தக திருவிழா நடத்துறதுன்றது ரொம்ப அவசியமான விஷயம். அதை வந்து ஒரு காரணமாக நம்ம சொல்ல முடியாது. அதே வேளையில் மக்களினுடைய வருகை வந்து புத்தக சந்தையில் குறைவாக இருக்கிறது அப்படின்னா இதை எடுத்து நடத்தக்கூடிய பபாசி அமைப்பு இதற்கான மாற்று வழிகளை என்ன பண்ணணும், மக்களை கவர்ந்து இழுக்க இன்னும் வேறு சில விஷயங்களை புதுசாக என்ன சேர்க்கணும், இதை ஒரு வணிகமாக மட்டுமே அல்லாமல் ஒரு அறிவு பரமா பரிமாற்றம் நிகழ்வதற்கு இந்த இடத்தை எப்படி இன்னும் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்லாம் நம்ம சிந்திக்கிறது தான் வந்து நடைமுறையில் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழலிலும் நாம் செய்கிற ஏற்பாடுகளில் சில மாற்றங்கள் நிகழ்கின்ற பொழுது இயல்பாகவே அங்கே சில மாறுதல்கள் நடக்கும். அந்த மாறுதல்கள் மேலே நம்ம குற்றஞ்சாட்ட முடியாது. மாறாக இந்த மாதிரி ஒரு சில மாற்றம் வேறு சில மாற்றங்களுக்கு உட்பட்டு சில விஷயங்கள் மாறி நடக்கிறப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன செய்யணும்னு யோசிக்கணும். அந்த வகையில் அதை நம்ம போக போக அது அது சரியாயிடும்னு நான் நம்புகிறேன். நன்றி.